Hello friends, welcome to Dhanya and Sai family time. நம்ம சேனலில் இன்றைக்கி முளைக்கீரை பூண்டு கடையல் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக கீரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பருப்பு போட்டு கடைஞ்சி செய்வாங்க. ஆனால் இந்த கீரையை நம்ம வெறும் பூண்டு மட்டும்தான் போட்டு கடைய போகிறோம். ஸோ அதுக்காக தான் ஒரு 10-15 பல்லு பூண்டு நம்ம எடுத்துகிட்ருக்கோம். நல்லா வந்து ஆஞ்சு நல்லா அலசின கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். முளைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சி பொருந்தியது. இந்த கீரையிலையும் நிறைய இரும்பு சத்துக்கள், தாதுப்புக்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. இப்போ நம்ம கடாயில் நல்லா அலசின கீரையையும் அந்த 10-15 பல் பூண்டையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நம்ம நல்லா வந்து மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம இந்த கீரையை வந்து செய்ய போகிறோம். தினமும் நம்ம சாப்பாட்டில் ஏதாவது ஒரு வகை கீரை, அது பொரியலாகவோ கூட்டாகவோ இல்லை இந்த மாதிரி கடையலாகவோ நம்ம சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம இந்த கடாய் அளவுக்கு எடுத்துகிட்டு அந்த கீரை வந்து நல்லா சுண்டி இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியெல்லாம் வடித்து நம்ம ஒரு மண் சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். இந்த கீரையில் இருக்கிற தண்டு வந்து பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து அந்த தண்டையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு உப்பு மிளகுத்தூள் போட்டு நம்ம குடிக்கலாம். அதுவும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதுக்கு வந்து இன்னொரு ஒரு பேர் தண்டு கீரைன்னு பேர் உண்டு. இப்போது இந்த கீரையை நம்ம நல்லா தண்ணியெல்லாம் வடித்து நல்லா சட்டியில் போட்டு கடைஞ்சிட்டோம். இப்போது ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா. நம்ம வந்து இந்த கீரையில் பச்சை மிளகாலாம் எதுவும் சேர்க்கலை. ஏன்னா இது வந்து ரொம்ப குளிர்ச்சியானது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ ஒரு 2-3 காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு பெருங்காயம் போட்டு தாளித்து கொட்டிடணும். இது வயிற்றில் இருக்கிற அல்சர் நோயை ரொம்ப குணப்படுத்துங்க. மூளை வளர்ச்சி, குழந்தைங்களுக்கான வளர்கிற இளம் குழந்தைங்களுக்கு உயரமாக வளர்கிறதுக்கும் மூளை வளர்ச்சிக்கும் ரொம்பவே முக்கியமான இரும்பு சத்துக்கள் அடங்கிய நல்ல ஒரு சத்தான கீரை இது. இப்போது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கூடவே இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.